வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டோட கிட்டு. இனிமேல் டெய்லி அவன் பண்ணக்கூடிய சேட்டைகள் எல்லாமே வீடியோவாக போடலான்னு நினச்சிட்ருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அவன் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கான்னு பாருங்கள். அங்கே ஒரு தேங்காவை அவன் என்ன பாடுபடுத்தி வச்சுருக்கான்னு பாருங்கள். இந்த தேங்காய் சோஃபா கடியில் கிடந்துச்சு. 2 நாள் அவர் அது உள்ளே போய் கிடந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியும் எங்களுக்கு. ஆனால் இவ்வளோ தூரம் அந்த தேங்காவை பாடுபடுத்தி வச்சுருப்பான்னு தெரில. இன்றைக்கி வெளியில் எடுத்து பார்த்தா அந்த தேங்காய் வந்து முக்கால் பாகம் வந்து உரிச்சிட்டான். இன்னும் ஒரு 2 நாள் மட்டும் நாங்கள் அதை எடுக்காமல் இருந்தாலே போதும், அவன் தேங்காவே கையில் கொடுத்துருப்பான், அம்மா இந்தாங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு அவன் அந்த தேங்காவை பாடுபடுத்தி வச்சுருக்கான். அதை வாங்கினோன்னே அவனுக்கு வர்ற கோவத்தை பாருங்கள். இப்போ நாங்கள் அவனை திட்டிக்கிட்டு இருக்கான் என் பையன். ஆனால் அதெல்லாம் அவனுக்கு காதில் வாங்க மாட்டான். அவனுக்கு இப்போ அந்த தேங்காய் அவன் கைக்கு வரணும், அவ்வளோதான். அங்கே வருங்க, அவன் பண்ணுற சேட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா நாங்கள் எடுத்து போடுறோம். நீங்கள் பாருங்கள் அவன் என்னென்ன வேலை பண்ணுறான்னு. இப்போ போய் அந்த தேங்காய்க்கு மேலே படுத்துருவார். ஏன்னா நாங்கள் யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு அங்கே மேலே கையெல்லாம் வச்சு அங்கே உடம்பு மேலே வச்சு அங்கே படுத்துருவான். வாயை வச்சு கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். அது எடுக்க போகும்போது அவனுக்கு வர்ற கோவத்தை பாருங்கள், பயங்கரமாக சவுண்டு விட்டுக்கிட்டு இருந்தான். அங்கே பாருங்க, நான் எடுத்து அதை எடுத்து வெளியில் எடுத்து போட்டுட்டோம். வெளியில் எடுத்து போட்டோன்னே எடுக்கிறதுக்காக அவர் ரொம்ப வேகமாக ஓடுவார். ஆனால் அந்த படிக்கு கீழே அவனால் இறங்க முடியாது, ஏன்னா கெட்டி போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, ஏன் கட்டி போட்டு வளர்க்குறீங்க, கட்டி போடாதீங்க அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் எதுக்காக கட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு அடுத்த வீடியோவில் அவங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் இருக்கும். அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செல்ல பிராணிகளை வளர்க்க முடியும். அது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு எங்கள் கிட்டோட சேட்டைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் தினமும் அவனுடைய சேட்டைகளை நீங்கள் பார்க்கலாம். நன்றி.